செந்தில் ஃபிஷ் பிங்கர் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். சாயங்காலம் 5 மணி ஆச்சுன்னா அவன் கடையை திறந்துடுவான். எல்லாரும் வாங்க, சூடான ஃபிஷ் ஃபிங்கர் தயாராக இருக்கு, சாப்பிட்டு பாருங்க, வாயில வச்சதுமே அப்படியே கரைஞ்சு போயிடும் அப்படின்னு சொன்னான். அப்படி செந்திலோட கடைக்கு அந்த கிராமத்தில் இருக்க மக்கள் எல்லாருமே வந்து அந்த ஃபிஷ் ஃபிங்கரை சூடாக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதோடைய ருசி அவங்க எல்லாருக்குமே ரொம்பவும் பிடிச்சி போயிருந்தது. செந்திலோடைய வியாபாரமும் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் செந்திலோட கடைக்கு வந்த ஒரு பாட்டி செந்தில் கிட்ட இப்படி கேட்டாங்க, ஏன்பா இது எல்லாமே சுத்தமான எண்ணெயில செஞ்சது தானே, இல்லை பழைய எண்ணெயில ஏதாவது செஞ்சியா? எதுக்கு கேட்குறேன்னா, இந்த வயசான காலத்துல தெரியாம சாப்பிட்டுட்டா வயிறு கொஞ்சம் பிரச்சனையாயிடும், அதான்ப்பா உன்கிட்ட முன்னாடியே கேட்குறேன் அப்படின்னு சொன்னாங்க அந்த பாட்டி. அதுக்கு செந்தில், இங்க பாருங்க பாட்டி, நீங்க எதுக்கும் பயப்பட வேணாம், இது எல்லாமே சுத்தமான எண்ணெயில செஞ்சது தான். நீங்க ஒரு தடவை என்கிட்ட இந்த ஃபிஷ் ஃபிங்கரை வாங்கி சாப்பிட்டு பாருங்க, இதோடைய ருசி ரொம்பவும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி செந்தில் அந்த பாட்டிக்கு ஒரு பிளேட்ல ஃபிஷ் ஃபிங்கரை போட்டு சாப்பிட்றதுக்கு கொடுத்தான். அந்த பாட்டியும் விரும்பி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி செந்திலுடைய வியாபாரம் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. அவன் கடையில எப்பவும் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். 5 மணி ஆச்சுன்னா அவங்க எல்லாருமே செந்திலுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. அவன் செய்யற ஃபிஷ் ஃபிங்கரோடைய ருசி எல்லாருக்கும் பிடிச்சி போயிருந்தது. ஒரு நாள் கோமதி இப்படி கேட்டா, என்னங்க ரொம்ப நேரமா பணத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டா கோமதி. அதுக்கு செந்தில், இங்க பாரு கோமதி, இந்த மாசம் நமக்கு எவ்வளவு லாபம் கிடைச்சிருக்குன்னு, இப்போ வியாபாரமும் ரொம்ப நல்லாவே போகுது, இப்பதான் எனக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. இந்த லாபத்துக்காக இத்தனை வருஷம் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் தனி ஆளா இருந்து இத்தனை வருஷமா இந்த வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்னான் செந்தில். அப்படி செந்திலுடைய வியாபாரம் நாளுக்கு நாள் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. அந்த கிராமத்து மக்கள் எல்லாருமே செந்திலுடைய கடைக்கு வந்துதான் ஃபிஷ் ஃபிங்கரை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த கிராமத்துல செந்திலுக்கு ரொம்ப நல்ல பேரும் இருந்தது. ஒரு நாள் கோமதி இப்படி சொன்னா, என்னங்க இப்ப நம்ம வியாபாரமும் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருக்கு, அது மட்டும் இல்லாம அதிக லாபமும் கிடைக்குது, எதுக்காக நீங்க தனியா இருந்து கஷ்டப்படுறீங்க, கூட ஒரு ஆளை சேர்த்துக்கலாம் இல்ல அப்படின்னு சொன்னா கோமதி. அதுக்கு செந்தில், இங்க பாரு, அப்படி செஞ்சா என் லாப பணம் கொஞ்சம் குறைஞ்சு போயிடுமே, என்ன பண்றது அப்படின்னு சொன்னான். அப்படி செந்தில் ஒவ்வொரு நாளுமே தான் கடையில வியாபாரம் எப்படி செய்யறது, லாபத்தை எப்படி அதிகப்படுத்துறதுன்னு யோசனை செஞ்சுக்கிட்டு இருந்தான். இந்த பக்கம் செந்திலோடைய நண்பன் ராஜா பட்டணத்துல இருந்து வேலை போனதுனால கிராமத்துக்கு வந்திருந்தான். ராஜாவோட மனைவி கவிதா இப்படி சொன்னா, ராஜா நீங்க போய் உங்க நண்பர்கிட்ட உதவி கேட்டு பாருங்க, நீங்க தான் சொல்றீங்கல்ல அவரு இந்த ஊர்ல கடை வச்சிருக்காருன்னு நீங்க அவர்கிட்ட உதவி கேட்டா நிச்சயம் அவர் உங்களுக்கு உதவி செய்வாரு அப்படின்னு சொன்னா கவிதா. அதுக்கு ராஜா, இங்க பாரு கவிதா, என் நண்பன் ராஜா எனக்கு நிச்சயம் உதவி செய்வான் தான். ஆனா நான் இவ்வளோ நாள் பட்டணத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா அவங்க எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நான் போய் உதவி கேட்டா அவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? அதான் ஒரே யோசனையா இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, நான் போய் என் நண்பன் கிட்ட கேட்டு பார்க்கறேன் அப்படின்னு சொன்னா ராஜா. செந்தில் ராஜாவை பார்த்ததுமே இப்படி கேட்டான், வாப்பா ராஜா, உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது. உனக்கு என்னப்பா பட்டணத்துல வேலை செய்யற, சம்பளம் அதிகமாக கிடைக்கும், அதான் நீ எங்க எல்லாரையும் மறந்துட்ட. ஆமா நீ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டான் செந்தில். அதுக்கு ராஜா, இங்க பாருப்பா, பட்டணத்துல எனக்கு வேலை போயிடுச்சு. என் மனைவி கவிதாவை கூப்பிட்டுக்கிட்டு நான் கிராமத்துக்கே வந்துட்டேன். உன் கடையில வேலை ஏதாவது இருந்தா சொல்லுப்பா, என்ன வேலையா இருந்தாலும் நான் செய்வேன் அப்படின்னு சொன்னான் ராஜா. அதை கேட்டதுமே செந்தில் இப்படி சொன்னான், இங்க பாருப்பா, என் கடையில ஆளெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. அப்படி ஆளை சேர்த்துக்கிட்டா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், என் லாபம் குறைஞ்சி போயிடும். நீ வேற யார்கிட்டயாவது கேட்டு பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டான் செந்தில். ராஜா அங்கிருந்து போனதுமே செந்தில் இப்படி சொன்னான், இவனை நம்ம கடையில வேலைக்கு சேர்த்துக்கிட்டா நமக்கு லாபம் குறைஞ்சி போயிடும். அப்புறம் நம்ம என்ன பண்றது, வேற எங்கேயாவது போய் வேலையை தேடிக்கிட்டோம் அப்படின்னு நினைச்சான் செந்தில். இந்த பக்கம் கோமதி இப்படி சொன்னான், என்னங்க உங்க நண்பருக்கு வேலை போயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். நீங்க உங்க கூட கடையில சேர்த்துக்கிட்டா அவருக்கு ரொம்பவும் உதவியா இருக்கும் இல்ல, நீங்க போய் அவர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா கோமதி. அதை கேட்ட செந்தில், இங்க பாரு, என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும், நீ எதுவும் எனக்கு சொல்லி தர வேண்டாம் அப்படின்னு கோவமா பேசினான் செந்தில். அப்படியே சில நாட்கள் போச்சு. கொஞ்ச நாள்லயே ராஜா சின்னதா ஒரு fish ரோல் கடையை ஆரம்பிச்சான். எல்லாரும் வாங்க, சூடான fish ரோல் தயாரா இருக்கு, இதை நீங்க சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப வித்தியாசமாகவும் டேஸ்டாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான் ராஜா. அங்க வந்த ஒரு பாட்டி ராஜா கிட்ட இப்படி கேட்டாங்க, தம்பி நீ தான் பட்டணத்துல இருந்து வந்து வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கியா? உன் கடை பார்க்கறதுக்கு ரொம்ப சுத்தமா இருக்குப்பா. ஆமா உன் கடையில அப்படி என்னதான் வியாபாரம் செய்யற அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு ராஜா, இங்க பாருங்க பாட்டி, நான் fish ரோல் வியாபாரம் செய்யறேன். நீங்க இதை வாங்கி சாப்பிட்டு பாருங்க, இதோடைய டேஸ்ட் ரொம்பவும் வித்தியாசமா இருக்கும், உங்களுக்கு நிச்சயமா இந்த டேஸ்ட் ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ராஜா அந்த பாட்டிக்கு ஒரு பிளேட்ல fish ரோலை போட்டு கொடுத்தான். அந்த பாட்டிக்கு அதோடைய ருசி ரொம்பவுமே பிடிச்சி போயிருந்தது. அப்படி ராஜாவோட கடைக்கு அந்த கிராமத்துல இருக்க கொஞ்சம் பேர் வந்து அந்த fish ரோலை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதோடைய டேஸ்ட் ரொம்பவும் வித்தியாசமா இருக்கிறதுனால அந்த கிராமத்து மக்கள் எல்லாருக்குமே அந்த fish ரோல் ரொம்பவும் பிடிச்சி போயிருந்தது. ராஜாவும் சந்தோஷப்பட்டான். அந்த மாதம் ராஜாவுக்கு ரொம்ப லாபமும் கிடைச்சிருந்தது. பாத்தியா கவிதா, நான் கஷ்டப்பட்டு உழைச்சேன்னா இதை விட அதிகமாகவே நமக்கு லாபம் கிடைக்கும். சீக்கிரமாகவே நம்மளும் வாழ்க்கையில் முன்னேறிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான் ராஜா. இந்த பக்கம் செந்திலோட கடையில் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் குறைய ஆரம்பிச்சது. செந்தில் இப்படி யோசிச்சான், என்ன இது, நாளுக்கு நாள் கூட்டம் குறைஞ்சிக்கிட்டே போகுது, என்ன ஆச்சுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு மனசுக்குள்ள ரொம்பவும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தான் செந்தில். அந்த பக்கமாக வந்த ஒருத்தர்கிட்ட செந்தில் இப்படி கேட்டான், அண்ணா, நீங்கள் எப்பவும் என் கடையில் தானே ஃபிஷ் ஃபிங்கரை வாங்கி சாப்பிடுவீங்க, இப்போ எதுவுமே வாங்காம வேற எங்கே போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி செந்தில் அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தான். அதுக்கு அவரு, இங்க பாருப்பா, உன் நண்பன் பக்கத்துல தான் ஒரு fish ரோல் கடையை ஆரம்பிச்சிருக்கான், அதோடைய டேஸ்ட்டு ரொம்பவும் வித்தியாசமா இருக்கான், அதான் நானும் போய் சாப்பிட்டு பார்க்கலான்னு அவன் கடைக்கு தான் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்டதும் செந்திலுக்கு அன்னைக்கு நைட்டு முழுக்க தூக்கமே வரலை. எப்படியாவது லாபத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தான். மறுநாள் காலையில இப்படி யோசிச்சான், நம்ம மட்டும் ராஜாவை கூட சேர்த்துக்கிட்டு இருந்தா நமக்கு இந்த நிலைமையே வந்திருக்காது. அன்னைக்கு அவனை சேர்த்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டோம், இப்போ நம்ம வியாபாரம் மொத்தமாகவே முடிஞ்சிடும் போல அப்படின்னு நினச்சி செந்தில் ரொம்பவும் வருத்தப்பட்டான். இந்த பக்கம் ராஜாவோடைய fish ரோல் வியாபாரம் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. அவனுக்கு அதிக லாபமும் வர ஆரம்பிச்சது. இந்த பக்கம் செந்திலோடைய வியாபாரம் மொத்தமாகவே முடிஞ்சு போச்சு. அவன் கடைக்கு வரதையே அவங்க எல்லாருமே நிறுத்திட்டாங்க. இந்த மாதிரி கதைகளை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோவை பார்க்குறீங்க. அடுத்து என்ன கதை போடலான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் நண்பர்களே.